வீட்டில் பேசின சாமி மறுபடியும் பேசணுமா? எங்கள் வீட்டில் எங்கள் குலசாமி நல்லா பேசும், கனவுல வரும், எங்களை காத்து நிற்கும். ஆனால் சமீப காலமாக சாமி இருக்கா இல்லையானே தெரியல, கனவுலையும் தெரிய மாட்டுது, உடல்லையும் உணர முடியலை. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. எங்கள் சாமி மறுபடியும் பேச, முன்னாடி பேசின மாதிரி மறுபடியும் பேச நாங்கள் என்ன பண்ணணும்னு இருக்கிற அன்பர்களுக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ரொம்ப எளிமையான முறைங்க. தெய்வ சக்தி எப்ப இருக்கிற இருப்பிடத்தை விட்டு விலகும் அப்படின்னா சுத்தபத்தம் இல்லாம இருந்தா ஒண்ணு. இன்னொன்னு தீய சக்திகளோட ஆதிக்கம், தீய சக்திகளோட ஒரு சில செய் வினை, இது போன்று ஒரு சில வினைகள் செய் வினைகள் தீய சக்திகள் அந்த இடத்துல ஆக்கிரமிச்சு நின்னுச்சு அப்படின்னா குலதெய்வம் பேசின சாமி நாம வழிமாறி ஏதோ தெரியாம ஒரு தப்பு தவறு பழி பாவ தோஷங்களுக்கு நாம ஆளானாலும் தெய்வம் அந்த இடத்துல நம்ம கிட்ட பேசாது, மௌனம் காக்கும். சரி, தெரியாம செஞ்சுட்டோம், அறியாம செஞ்சுட்டோம், ஆனா மறுபடியும் அந்த தப்பை நாங்க செய்ய மாட்டோம். அப்ப எங்க சாமியை பேச வைக்க நாங்க என்ன செய்யணும்? முதல்ல ரெண்டே விஷயம் தாங்க. முதல்ல நீங்க உங்க சாமிகிட்ட மன்னிப்பு கேட்கணும். எப்படி மன்னிப்பு? எப்படி? 21 உக்கி போட்டு, ஐயா என்ன நடந்துச்சு, தாயே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, முதல்ல எங்களை மன்னிச்சிரு, எங்க குடும்பத்துல இருக்க பிள்ளை குட்டிகளை நீ மன்னிச்சிருன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு, ரெண்டாவது நீங்க கையில் எடுக்கிற மூலிகை என்ன தெரியுமா? மூங்கில் இலை. மூங்கில் இலை காப்பு கட்டு. பொங்கலுக்கு முத நாள் காப்பு கட்டு கட்டுவோம் பாருங்க வீட்டுல, அந்த காப்பு கட்டு, மூங்கில் இலை காப்பு கட்டு, மாவளை, வேப்பிலை, அருகம்புல், மஞ்சள், இந்த 6 பொருளையும் நவமி, எப்போதும் மாசத்துல நவமி இருக்கோ அந்த நவமி பிறக்கிற நாள்ல இந்த 6 பொருளை அதிகாலையில போய் எடுத்துட்டு வரணும். முத நாளே அந்த பொருள்கள்லாம் எடுத்து வச்சிருக்க கூடாது. நவமி இன்னைக்கு தான் பிறக்குது அப்படின்னா காலையில போய் முத நாளே எங்கெங்க எந்தெந்தது மூங்கில எங்க இருக்கு, வேப்பிலை எங்க இருக்கு, மாவளை எங்க இருக்கு, காப்புக்கட்டு எங்க இருக்கு, இது போன்று அந்த இது எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கிறணும். பார்த்து வச்சுட்டு நவமி பிறந்த உடனே காலையில அதிகாலையில வேகமா போய் மூங்கில் இலைய கொஞ்சம், மாவிலைய கொஞ்சம், வேப்பிலைய கொஞ்சம், காப்பு கட்டை கொஞ்சம் கொஞ்சம், அதே சமயம் மஞ்சளை கொஞ்சம், இது எல்லாத்தையும் எடுத்து இந்த 6 பொருளையும் எடுத்து நல்லா அரைக்கணும். அம்மியில அரைக்கணும். அம்மியில குலசாமியை நினைச்சு நல்லா அந்த அம்மியில அரைச்சு அந்த எடுத்த பொருளை ஒரு தண்ணியில வச்சு நல்லா கரைச்சு குலதெய்வத்தை நினைச்சு பரிபூரணமா நினைச்சு நீங்க உங்க வீட்டுல எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நீங்க தொளிச்சு நீங்க விட்டீங்க அப்படின்னா வீட்டில் சுத்த பத்தம் குறைவாடா இருக்கும்போது இருந்ததால் வந்த அனைத்து தீ வினைகளும் விட்டு தெரிச்சு ஓடும், அந்த எல்லையை விட்டு விலகும். அதே சமயம் தெய்வ சக்தி மறுபடியும் அங்க வந்து தங்கி இருக்கிற இருப்பிடமா அந்த இடம் மாறும். இது நீங்க தொளிக்கிற அந்த மூலிகை, அந்த தண்ணி. 6 பொருளுங்க. மறுபடியும் சொல்றேன், இது என்னைக்கு முத நாளே போய் எடுத்து வைக்கக்கூடாது, அதிகாலையில தான் போகணும். மாசத்துல எப்போது நவமி நாள் வருதோ அன்று அதிகாலையில எழுந்து நீங்க என்ன பண்ணணும், முதல்ல மூங்கில் இலை, மாவிலை, வேப்பிலை, காப்பு கட்டு, அருகம்புல், மஞ்சள், இந்த ஆறை ஒன்னா சேர்த்து அம்மியில அரைச்சு அதை தொளிக்கணும். வீடு ஃபுல்லா தொளிக்கணும், வாசல் ஃபுல்லா தொளிக்கணும். தொளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம், தொளிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க குலசாமிகிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஐயா, நாங்க தெரியாம செஞ்சுட்டோம், அறியாம செஞ்சுட்டோம், இனிமேல் இந்த தவறை நாங்க செய்ய மாட்டோம். எதா இருந்தாலும் உன் பிள்ளைய நீ தான் மன்னிக்கணும். பழையபடி பேசுன மாதிரி என் மேல வந்த சாமியும் என்னுடைய குலதெய்வமும் பழையபடி பேசுன மாதிரி என்கிட்ட மறுபடியும் பேசணும். என் தெய்வத்துக்கு தேவையானதை நான் என்ன ஓடோடி நான் செய்யணும் அப்படின்னு மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் இந்த இதை துளிச்சிங்க அப்படின்னா அன்று இரவோ அல்லது அன்றிலிருந்து 3 நாட்களுக்குள்ள உங்க சாமி உங்களுக்கு கண்ணில் கனவுல அழகா தெரியும், நீங்கள் உணர முடியும். இது சத்தியமான உண்மை, நடந்த உண்மை. நடந்ததால் அதனால் நலன் பெற்று அவர்கள் குலதெய்வத்தை கண்ணறக்க பார்த்து உடல் நறக்க உணர்ந்த அன்பர்கள் சொன்னதுனால இத உண்மைத்தன்மை 100க்கு 100% இருக்கிறதுனால அன்பர்கள்ட்ட அதிகாரப்பூர்வமாக இத உறுதித்தன்மையோடு நான் தெரியப்படுத்துறேன். யாரெல்லாம் கவலைப்படுறீங்க, சாமியாடிகளாக இருக்கட்டும், அல்லது தெய்வத்தை அதிகமாக நேசிக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது தெய்வத்தின் மேல அதிகமாக சாமிக்கு மேல நமக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும், பெண்களுக்கு சொல்றேன், இது யாரு செய்யணும்னா வீட்டில் இருக்க பெண்கள் தான் செய்யணும். ஆண்கள் என்ன செய்யணும், அவங்களுக்கு உதவியா கூட நிக்கணும். இதுல என்ன ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, நாம அறியாம செஞ்சதுக்கு அந்த மன்னிப்பு, அதே சமயம் நாம அறியாம செஞ்சதுனால நம்ம எல்லையில வந்து தீய சக்திகளை விரட்டி அடிக்கிறதுக்கு அந்த காப்பு கட்டு, மூங்கில் இலை, மஞ்சள், மாவளை, வேப்பலை, அருகம்புல், இந்த ஆரையும் நல்லா மஞ்சள், அதாவது நல்லா அம்மியில அரைச்சு நீங்க தொளிச்சீங்க அப்படின்னா உடனுக்கு உடனே உங்களுக்கு மாற்றம் தெரியும். உங்க குலசாமி மறுபடியும் எப்படி பேசுச்சோ அதே மாதிரி உங்க வீட்டுல பேசும். முன்னாடி எங்க வீட்டுல எங்க சாமி பேசும், என்கிட்ட பேசும், கொலுசு சத்தம் கேட்கும், நான் படுத்திருந்தாலும் என்னை எந்த ஒரு தொந்தரவு பண்ணாம விலகி போகும், தெய்வத்தை நான் உணர முடியும், தெய்வ அந்த அந்த ஒரு தெய்வ அந்த வைப்ரேஷன் எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், நான் பள்ளி சவணம் அடைக்க எல்லாம் இருக்கும். ஆனா இப்ப எதுவுமே இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அடுத்து 24 அல்லது 48 அல்லது 72 மணி நேரத்துல உங்களுக்கு உங்களுடைய குல தெய்வம் மறுபடியும் வந்து உங்ககிட்ட அந்த இருப்பிடத்துல இருக்கும், உங்களை மன்னிச்சு இருக்கும். அதனால சொல்றேன் அன்பர்கள் எல்லாருக்கும் சொல்றேன், இதே மாதிரி ஒரு அம்மா செஞ்சிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னா, இதே மாதிரி சாமி பேசாம ஏதோ ஒரு வழியில அந்த அம்மா அந்த இடத்துல பிழை செய்யலாட்டினாலும் சுற்றி இருக்கிறவங்க செஞ்சதுனால அந்த அம்மாவுக்கு தெய்வம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்ப அந்த இடத்துல ஒரு அசரீர வாக்கு மாதிரி கேட்டு அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவோட தெய்வம், அந்த எல்லையில இருக்க மற்றும் ஒரு பெண் தெய்வம், மருத்துவ தெய்வம், அந்த தெய்வம் கற்றுக் கொடுத்த ஒரு வைத்தியம், கற்றுக் கொடுத்த ஒரு மூலிகை, குல தெய்வங்களுக்கு உரிய மூலிகை. இதை செஞ்ச உடனே அன்று இரவே அந்த அம்மாவோட தலைமை தெய்வம் நல்லா ஒரு வேட்டியை, வெள்ளை வேட்டியை கட்டி ஒரு முந்திய தூக்கி மேலே ஏத்தி சுருகி அப்படியே அந்த தண்டாயுதை தூக்கி தோல்ல போட்டு அந்த அம்மாவோட பூஜை அறையில ஒரு காலை கீழே வச்சு ஒரு காலை மேலே ஏறி வாசப்படி மேலே ஏறி நிலைய அடக்கி உள்ள போறார். பயங்கரமான கனவு. அந்த அம்மாவோட சாமியை முழுமையா அந்த அம்மா பார்த்துட்டாங்க. அவங்க செஞ்சது என்ன? தெய்வம் கற்றுக் கொடுத்த அந்த வித்தை எதுக்கு? தீய சக்திகளை விரட்டி அடிக்க, இருக்கும் இடத்தை சுத்தமாக. அதனால சொல்றேன் அன்பர்களுக்கு சொல்றேன், தெய்வம் வந்து இது வந்து சாமி முன்னாடி பேசிச்சு மறுபடியும் பேசணுங்கிறவங்க மட்டும் இதை செய்யக்கூடாது, செய்யணும்னு இல்லை, எல்லாரும் செய்யலாம். என் வீட்லையும் என் குலசாமி வரணும், என்னை காத்து கொடுக்கணும். என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச பழி பாகமா இருந்தாலும், வீட்டுல இப்ப இருக்கிறவங்க செஞ்ச ஒரு சில சுத்தபத்த குறைபாடா இருந்தாலும், என்னைய சாடி நிற்கிற ஒரு சில வினைகளாக இருந்தாலும், தீ வினைகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் அதை அடிச்சு தும்சம் பண்ணி என் எல்லையை அழகா என் குலசாமி வந்து வாசம் பண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்க எல்லாரும் தாராளமா ரொம்ப எழுதுங்க. எப்படி நீங்க வீட்டுக்கு வாச துடிக்கிறீங்க அனுதினமும் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நாள் நவமி நாள். அந்த நவமி நாள், அந்த நாள்ல அந்த மருந்தோட மகத்துவம் அதிகமா இருக்கும். அது ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க உங்க சாமிகிட்ட மன்னிப்பு கேட்கறது ரெண்டு. மூணாவது, அந்த மூலிகை அங்கே இருக்கும் தீய சக்திகளை எதிர்த்து போராடி அந்த எல்லையை விட்டு விரட்டி அடிப்பது. நான்காவது, உங்கள் குலதெய்வம் வந்து தங்கி வசிக்கும் அழகான ஒரு தெய்வ நிலையில் இருக்கும் இருப்பிடமாக மாற்றி கொடுப்பது. 4 நன்மைகள் இருக்குங்க. அதனால அன்பர்கள் சொல்றேன், இதை செஞ்சு பாருங்க, நீங்க முழுமையா உணர்வீங்க. என் சாமி என்னன்னே தெரியல, ஆனா என் கனவு இப்படி வந்துருச்சு, என் சாமி இப்படியா தான் இருக்கும் போல, என் சாமி உருவம் இப்படியா இருக்கும் போல, என் சாமியை நான் கண்ணுல பார்த்துட்டேன்னு ஆண் தெய்வத்தை சுமக்கிறவங்களா இருந்தாலும் பெண் தெய்வத்தை சுமக்கிறவங்களாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் உருவத்தை காண்பதற்கு தெய்வம் குலதெய்வம் கற்றுக் கொடுத்த இந்த மூலிகை மருந்து, அந்த மூலிகை தண்ணி, அந்த இயற்கையின் அம்சமாக வந்து நம்மளை காத்து நிற்கும் இந்த 6 பொருட்கள் நம்ம குலசாமியை நமக்கு கண்ணுல காட்டுங்கிறது சத்தியமான உண்மை.
அதனால அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.